வணக்கம். மதுரை மாவட்டம் மதுரை திருமங்கலத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் ஆலம்பட்டி டு சேடப்பட்டி போகிற மெயின் ரோடு தார் ரோட்டு மேலே 3 ஏக்கர் 10 சென்ட் விற்பனைக்கு இருக்குது. ஆலம்பட்டி ஃபாத்திமா காலேஜிலேருந்து கரெக்டாக 4 கிலோமீட்டர் தொலைவு. அச்சம்பட்டிக்கு அடுத்து சவுடார்பட்டி வில்லேஜ், சவுடார்பட்டிக்கு முன்னாடி தார் ரோட்டு மேலே இருக்குது. 3 ஏக்கர் 10 சென்ட் விற்பனைக்கு இருக்குது. எம்ஆர் நிலம், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 150 அடி வரும். இந்த பெரிய பில்டிங் இருக்குல்ல, இந்த பில்டிங்கை ஒட்டி இருக்கிற இடம் தான். இந்த பெரிய பில்டிங் வந்து கல்யாண மகால், கல்யாண மகால் ஒட்டி இருக்கிற இடம். மொத்தம் 3 ஏக்கர் 10 சென்ட் விற்பனைக்கு இருக்குது. இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள்.